செய்யும் தீக்குறளை சென்றோர் அப்படின்னு பாடுறான். என்ன சொல்றா? நான் விரதமா இருக்கேன் 30 நாளைக்கு, நான் வந்து மை இட்டுக்க மாட்டேன், பூ வச்சுக்க மாட்டேன், நான் வந்து சாப்பிட மாட்டேன், நெய் உண்ணும் பால் உண்ணும், நெய் சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன், அப்புறம் மையிட்டு எழுதும் மலரிட்டு நான் முடியும், மை இட்டுக்க மாட்டேன், ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன், முதல்ல ஏன் உன்னையே நினைச்சிட்டு இருப்பேன், விரதம் சொல்லிட்டு உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாதுங்கிறவ தை மாதம் 1ஆம் தேதி வந்த உடனே விரதம் முடிஞ்சு இறைவனுடைய சரணாகதி அடையணும்னு தெரிஞ்ச உடனே கூடாரை வேண்டும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாமதும் சன்மானம் நாடு புகழும் பரிசுநாள் நன்றாக சூடகமே தோல்விடியே பாடகமே என்றனையே பல்வேறு ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு. ஆடை உடுப்போம், எல்லா ட்ரெஸ்ஸும் பண்ணிப்பேன், புதுசு புதுசாக போட்டுப்பேன், அதன் பின் பால் சோறு, நல்ல பால் சாதம் சாப்பிடுவேன். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார். நெய் களத்திலிருந்து எடுக்கும்போது, சாப்பாடு காலத்திலிருந்து எடுக்கும்போது நெய் எடுத்து அப்படியே இங்கே வழியெல்லாம் முழங்கை வர, மூட நெய் பெய்து முழங்கை வழியார. சரி, நம்ம மட்டும் சாப்பிட்றோமா? எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் அர்த்தம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரனா நான் மட்டும் யாருக்கும் தெரியாம சாப்பிட்டுக்கிறேன், நல்லா நெய் சாப்பிட்டுட்டு நல்லா வழிக்க வழிக்க சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். டீம் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடுவேன். அதாவது ஒரு 8 வரி பாடல் ஆண்டாளுடைய திருப்பாவை. 8 வரி பாடல்ல எவ்வளவு ஒரு மேனேஜ்மெண்ட்டுடைய தாட்ஸ் பூரா இருக்கு. எப்படிலாம் சாப்பிடணும், எப்படி முதல்ல விரதம் இருக்கணும், அப்படி சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடணும், நெய்யை வந்து எப்படி வழிஞ்சி சாப்பிடணுமா, அது சாப்பிட்ற வாழ்க்கை தான் அந்த டேஸ்ட் தெரியும். வெறும்னு இந்த மாதிரி எனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காது அலர்ஜி அப்படின்னு இப்போ உள்ள ஜெனரேஷன் நிறைய பேருக்கு தள்ளி போயிடுது. அவளுக்கெல்லாம் அந்த டேஸ்ட் தெரியாது. அந்த நெய் வந்து சாப்பிட்ற வாழ்க்கை மணக்க மணக்க அந்த நெய் மணமோ அந்த முந்திரி பருப்போ அந்த ஏலக்காயோ அந்த கிராம்போ அது தனியாக இருக்கும். நீங்கள் அக்கார வரிசையில் போட்டாலும் சரி, சக்கரை பொங்கல் போட்டாலும் சரி, வெண்பொங்கல் போட்டாலும் சரி, அப்படி சாப்பிடணும். அப்படி சொல்கிற ஆண்டாள் அவ்வளோ அனுபவித்து எழுதுகிறார் ஆண்டாள். இப்போ திருப்பாவை ஒரு 8 வரியில தர்மம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்லக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், ஒரு அறம் என்பது நம் நாட்டில் ஒரு சாதாரண என்ன சொல்ல இயல்பாக இருந்தது. அதான் சொல்ற, தானம் என்பதற்கும் தர்மம் என்பதற்கும் வேறுபாடு என்னன்னு கேட்டால், கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் செய்வது தர்மம். இப்போ நிறைய பேர் பண்ணிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. நம்ம உதாரணங்கள் சொல்லப்போனால் புராண காலம் கர்ணன் தர்மன் மட்டும் இல்லை, சமீப காலத்தில் வாழ்ந்தவர்கள், 200 வருஷங்களுக்குள் வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். அறம் என்பது என்னவென்று கேட்டால் தனித்தனியாக இருக்கிறது. ஒன்று தர்மம் கொடுக்கிறது. தர்மம் கொடுக்கிறது உதாரணம் என்னன்னு கேட்டால், கொடுப்பது மட்டும் இல்லை, ஒருத்தர் கொடுக்கும்போது தேவையில்லை எனக்கு வேண்டாம், அது அதோட விஷயம். பரோபகாராய பலந்தி விருட்சாக, பரோபகாராய பரோபகாராய பரந்தி விருட்சாக, பரோபகாராய வகந்தி நத்யாக, பரோபகாராய துகந்தி காவுஹு, பரோபகாரார்த்தம்
வகந்தி. இதம் சரீரம்.
இதம் சரீரம். என்ன சொல்ற? நதி தானாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. தாமிரபரணி நதி ஜலம் வருது, பயிர் விளையிறது 3 போகம். தாமிரபரணி ஜலம் இல்லை, மழை பெய்யலைன்னா விளையுமா? எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? ஒவ்வொருவரும் அதான் சொல்றாங்க. அந்த பரோபகாரம் பார்க்காமல் நதி செல்கிறது, பரோபகாரம் பார்க்காமல் விருட்சம் அள்ளி கொடுக்கிறது. சீசன் வந்துன்னா மாம்பழம் மரம் பூரா மாங்காயா இருக்கு, பலாப்பழமா இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா வாழைப்பழமா இருக்கு. அந்தந்த சீசனுக்கு கொட்டுறது, யாராவது கேட்டு கெடுக்கிறதா தானாக வருகிறது. பரோபகாரம் என்பது யாரும் கேட்காமல் தானாக. சுபாஷிதம் சம்ஸ்கிருதத்தில் நாலே வரியில. அதே மாதிரி பால் பசு கறக்கிறது. நம்ம வந்து வைக்கோல் பசுவை கூட கண்ணுக்குட்டி வைக்கிறோம், ஆனால் அந்த பசு வந்து நமக்கு பாலை அள்ளி கொடுக்கின்றது. அப்படி இருக்கும்போது பரோபகாரம் என்றால் என்ன என்று கேட்டால் ஹிதம் சரீரம், எல்லோருக்கும் ஹிதமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய தொழில் என்பது, நாம் செய்யக்கூடிய சேவை என்பது எல்லோருக்கும் ஹிதமாக இருக்க வேண்டும். இது நிறைய விஷயம். உவே சாமிநாதையருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தமிழ் தாத்தா. அவர் இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ் இலக்கியம் இல்லை. தமிழ் இலக்கியங்கள் 5 இலக்கியங்கள் முக்கியமானது இருக்கு. ஜீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம் இதெல்லாம். இதை வந்து கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்தவரே உவே சாமிநாதன். மாட்டு வண்டியில போய் வாழ்க்கை பூரா அதுவே ஒவ்வொருத்தத்தையா ஏடு ஏடு எங்க இருக்கோ அந்த பனை ஓலையில் அந்த காலத்துல எழுதி கிரந்த மாதிரி அதை ஒவ்வொருத்தரா கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து வாங்கி அதை புஸ்தக வடிவில் கொண்டு வந்து அவர் தான் இலக்கியத்தை கொண்டு வந்தார். ஐம்பெரும் காப்பியம் உவே சாமிநாதர் இல்லைன்னா இல்லை. இப்ப உள்ளவங்களுக்கு என்ன, சாமிநாதன் போட ஐயர் அடிப்பாரு, இதுதான் இவன் தமிழுக்கு செய்யற தொண்டு. உவே சாமிநாதன் போட்டா போறோம், ஐயர் அடிப்பாரு. ஆனா தமிழ் இலக்கியத்தை பண்ணினது யாரு? உவே சாமிநாதன்.